ஏழாவது பாசுரம். வானுளார் வரை வலிமையால் நலியும் மறிகடல் இலங்கையார் கோனை பானு சேர் சரத்தால் பனங்கனி போல் பருமுடி உதிர வில்வளைத்தோன் கானுலா மயிலின் கணங்கள் நின்றாட கணமுகில் முரசம் நின்று அதிர தேனுலா பரிவண்டு இன்னிசை முரலும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வானுலார் வரை வலிமையால் நலியும். வானுலார்னா ஆகாசம் வரலையும் தேவர்கள் இருக்கிற ஊர் வரலையும் வானுலார் வரை வலிமையால் நலியும், தேவர்களெல்லாம் வருத்தப்படும்படியாக அப்படி இருக்கார் ராவணன். ராவணனை பற்றி சொல்றார். மதிகடல் இலங்கையார் கோனை, இலங்கையார் கோனை அர்த்தம் புரியுது ராவணனை. பானு சேர் சரத்தால், பானுன்னு படிக்கலாம், சூரியனுடைய வெப்பம் மாதிரி இருக்கிற ஒவ்வொரு அம்பும், அதான் அப்படி சொல்றார். பானு சேர் பரத்தா சரத்தால் பனங்கலி போல் பருமுடி உதிர, அவனுடைய முடிகள் பனங்கலிகோ பனங்களிகள் போல் உதிரும்படியாக வில் வளைத்தோன். ராமனை பற்றி சொல்றேன்னு உங்களுக்கு புரியுறது, படிக்கிறது கஷ்டம் இல்லை. வானுலார் வரை வலிமையால் நலியும் மறிகடல் இலங்கையார் கோனை பானுசேர் சரத்தால் பனி பனங்கனி போல பருமணி பரு முடிவுதிர வில்வளைத்தோன் கானுலா மயிலின் கணங்கள் நின்றாட. கானுலான கா அந்த கானுனா பார்க்கு, பூங்காக்கள், இது பொழில்கள், அதிலெல்லாம் உலாவிண்டே இருக்கிற மயில்கள், அந்த மயில்கள் கூட்டங்கள் நின்றாட, அவைகள்லாம் ஆடுறது. கானுலா கானுலா மயிலின் கலங்கள் நின்றாட கணமுகில் முரசம் நின்று அதிர, மேலே இருக்கிற மேகம் முரசம் மாதிரி இடிக்கிறது, அதான் முரசம் நின்றதிர. கனமுகில்னா புரியுற மேகம், கனமுகில் முரசம் நின்றதிர தேனுலா வரிவண்டு இன்னிசை முரலம். தேன் தேனை தேடின்னு போயின்னு இருக்கிற வண்டுகள் எப்போதும் ஒரு ராகத்தை பாடின்னு இருக்கு. முரலும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மயில் ஆடுறது, மேகம் மிருதங்கம் அடிக்கிறது, வண்டுகள் பாடுகின்றன, இப்படியான அப்படின்லாம் கற்பனை. கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டம் இல்லை, படிக்க முடியுமா? வானுலார் வரை வலிமையால் நலியும் மறிகடல் இலங்கையார் கோனை வானுசேர் வரத்தால் பனங்கனி போல பருமணி உதிர வில்வளைத்தோன் கானுலா மயிலின் கணங்கள் நின்றாட கணமுகில் முரசம் நின்று அதிர தேனுலா வரிவண்டு இன்னிசை முரளும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அரவநீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதேகிட அதற்கு பெரிய மாமேனி அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமர்ந்தோன். பறையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முதிரும் வெதிர் உதிர் முத்தும் திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அரவநீள் கொடியோன் அப்படின்னா இந்த இதை சர்பத்தையே தன்னுடைய கொடியாக கொண்டிருக்கிற துரியோதனனை சொல்றான்னு புரிஞ்சுக்கணும். அரவநீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட. இந்த இவனை தூது போனான் சாமி, இந்த கிருஷ்ணன் போனான், அவனை கீழே தள்ளுறதுக்கோசரம் ஒரு பொய் ஆசனம் வச்சான். அதுக்குள்ளே துபக்கும் கிருஷ்ணன் உக்காண்டா விழுந்துருவார் கிருஷ்ணன். அப்படிப்பட்ட ஆசனம் அஞ்சு அஞ்சாதே இட. இவன் ஜெயிக்க போகிறான், இவன் கிருஷ்ணன் பெரிய ஆளுன்னு பயப்படல துரியோதனன். ஒரு பொய் ஆசனத்தை வச்சத்தை இப்படி சொல்றான். கொஞ்சம் நான் திருப்பி படிக்கிறேன். அரவநீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி. அது எவ்வளவு பள்ளமாக இருந்தோ அதை விட பெரிய ஆசாமியா கிருஷ்ணன் வெளியில வந்தார். அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ அப்படின்னா ஆசத்தை தாண்டி போயின்னு இருக்கிற பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அர்த்தம் புரி பெரிய ஆசாமியா போயிட்டார், எல்லா திசையும் அடங்கும்படியாக. அதை வேற ஒன்றும் இல்லை, திருப்பி படிக்கிறேன். அந் அவரவன் அரவ நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாபேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். பறையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும். பறையின் மாமணியும் மலையிலேருந்து நிறைய மலை மணியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அடிச்சுன்னு வருது. இதோ நீர்வளம் மிக்க ஊர்னு புரிஞ்சுக்கோங்க. பறையின் மாமணியும் மரகதத்திரளும், மரகதெல்லாம் குப்பையாக வருது, கும்பலாக வருது. மரகதத்திரளும் வைரமும், வைரமும் வேற வருது, வைரமும் வெதிர் உதிர் முத்தும். வெதிர்னா மூங்கில் உதிர்க்கிற முத்துகள்னு அர்த்தம். வெதிர்னா மூங்கில்னு அர்த்தம் எழுதியிருக்கு. புரிஞ்சுடா? வெதிர் உதிர் முத்தும் படிக்க வருதா? வெதிர் உதிர் முத்தும்னு இருக்கு. வெதிர் உதிர் முத்தும் திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் வயல் தோறும் குவிக்கும். அலைகள்லாம் அடிச்சுன்னு வருது, வயல்லெல்லாம் இதெல்லாம் ரொப்பறது. கற்பனை பண்ணிக்கோங்க. திரை திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடிக்குள் நின்றானே. படிக்க முடியுமா? அரவ நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் வரையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே.
அரவநீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்குப் பெரிய அண்டம் ஊடுருவ
பன்னிய பாரதம் பன்னிய பாரம் பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய பாரதமாமெரும்போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர் மைத்துணர்க்கு உய்த்த மாயன் துன்னுமாமதியும் சுருவுனைப் பொழிலும் சூழ்ந்தெழு செம்பகமலர்வாய் தென்னன்னு அளிகள் முரன்று இசைபாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பன்னிய பாரம் மிகுந்து கொண்டே இருக்கிறது சுமை. அந்த பாரம்னா சுமை, பூமிக்கு சுமை ஜாஸ்தியாயிட்டே. பன்னிய வாரம் பார் மகட்கு பொழிய பூமி பிராட்டியின் பாரம் அழிகும்படியாக பாரதமாபெரும் போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர். எல்லாம் புரியுதா? அந்த பாரத யுத்தத்தில் மன்னர்கள் அழியும்படியாக மணிநெடுந்திண்தேர் மைத்துணர்க்கு உய்த்த மாமாயன். அத்தை அத்தை மகன்னு சொல்றார். அவனோட இப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். அத்தை மகனான அர்ஜுனனுக்கு மைத்துணன்னா அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். மைத்துணர்க்கு உய்த்த மாமாயன் துன்னுமாவதி துன்னுமாதவியும் சுரை சுரபுனை பொழிலும் சூழ்ந்தழு செம்பக மலர்வாய். மாதவின்னா அதுவும் ஒரு பூ, நல்லா துண்ணுன்னா ரொம்ப கும்பலாக இருக்கு, சேர்ந்து இருக்கிற துண்ணுமாமதியும் சுரபுனை பொழிலும் புனை பூ புனை மரம் புன்னை மரம் இருக்கு, அதில் பூ இருக்கு. அதுக்கப்புறம் சூழ்ந்தழு செம்பக மலர்வாய், செம்பக மலர்கள் இருக்கு. புரிஞ்சுங்களா? மாதவி மலர், புன்னை மலர், செம்பக மலர், இதெல்லாம் இதெல்லாம் என்ன பண்றது? தென்னவென்னு தென்னவென்று அணிகள் முழன்று இசை பாடும். அணிகள்னா வண்டு கூட்டங்கள். தென்னவென்றுனா என்ன பா என்ன பாடுறதுன்னு தெரியாது, குஷியில பாடுறது தான் தென்னவென்னு. தென்னவென்னு அழிகள் முழன் முரன்று இசை பாடும் திருக்கண்ணங்குடிக்குள் நின்றானே. படிக்கிறதா இன்னொரு தரம் படிக்கிறேன். துன்னு மாதவியும் சுரபுனை பொழிலும் சூழ்ந்தெழு செம்பகமலர்வாய் தென்னவென்னு அணிகள் முரன்று இசை பாடும் திருக்கண்ணங் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. படிக்கலாமா? பன்னிய பாரம் பார்மகட்கு மொழிய பாரதமா பெரும்போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர் மைத்துணர்க்கு உய்த்த மாமாயன் துன்னு மாதவியும் சுரபுனைப் பொழிலும் சூழ்ந்தெழு செம்பகமலர்வாய் தென்னன்னு அளிகள் முரன்று இசைவாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே.
கலை உலா அல்குல் காரிகை திறத்து கடற்பெரும் படையோடும் சென்று சிலையினால் இலங்கை தீகழச்சற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை மலைகுலா மாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. நல்குரவுனா தெரியுமில்ல, ஏழ்மையான நிலைமைதான் நல்குரவு. நல்குரவும் செல்வம்னு நான் படிச்சிருக்கோம். ஒப்பிலியப்பன் கோவில் பாசுரத்தில் நம்மாழ்வார் சொல்ல நல்குரவும் செல்வம்னு ஆரம்பிக்கும். சுவாமி ஏழ்மைத்தனமாகவும் இருக்கிறான், பணக்காரனாகவும் இருக்கான். நல்குரவும் செல்வம். ஸோ இந்த நல்குரவுனா ஏழ்மைத்தனம் கிடையாது நமக்கு. என்ன என்ன சொல்றார் பார்க்கணும். கலையுலா பல்குல் காரிகை திறத்து, கலைனா மேகலை அணிஞ்சுட்டு இருக்கான், மெல்லிசா இருக்கிற இடுப்பு, அதான் கலை உலா அல்குல், மேகலை அணிந்திருக்கிற இடுப்பை உடைய காரிகை திறத்து சீதையின் காரணமாக கடற்பெரும் படையொடும் சென்னு, கடலை தாண்டி ஒரு பெரிய படையோட சென்னு சிலையினால் இலங்கை தீகழச்சற்ற தீ தீட்டு அதை எழித்த திருக்கண்ணங்குடியுள் நின்றானை. ராமனா சொல்ற திருக்குடிங்குடியில் இருக்க பெருமாள், திருக்கண்ணங்குடியில் இருக்க பெருமாளை ராமனா சொல்ற. கலையுலாகல்குல் காரிகை திறத்து கடற்பெரும் படையோடும் சென்று சிலையினால் இலங்கை தீகழச்சற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை மலைகுலா மாடமங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள். மலைகுலா மாடம் பெரிய மலை மாதிரி இருக்கும் மாடங்கள் இருக்கிற மங்கையர் தலைவன் திருமங்கை ஊருக்கு ராஜா மானவேல் கலியன் வாய் ஒலிகள் திருமங்கை ஆழ்வாருடைய வால்விகள் உலவு சொல் மாலை நல்ல சொற்கள் உலாவருது இந்த பாசுரத்தில். அர்த்தம் உலவு புலவு போட்டிருக்கிற பாருங்களா. உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குறவே. இதை வல்லவர்களுக்கு ஏழ்மை என்பது இல்லை அப்படின்னு அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? கலையுலாகல்குல் காரிகை திறத்து கடற்பெரும் படையோடும் சென்று சிலையினால் இலங்கை தீயழச்சற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை மலைகுலாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குறவே.